அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். கந்தனின் கருணையானது அனைத்து கவலைகளையும் போக்கி தாங்கள் நினைத்தது நினைத்தவாறு நடந்தேற ஓர் சிறந்த தீர்வாக அவனின் கடைக்கண் பார்வையானது அமையட்டும். சிவாய நம. செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள் இன்றைய நாளில் மாலை 3 மணி முதல் 4:30 மணிக்குள்ளாக ராகு கால நேரத்தில் நவகோள்களில் இருக்கின்ற செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். அவரை துதிக்கும் விதமாக சிறப்புறு மணியே செவ்வாய் தேவி குறைவிலாது அருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்ற இந்த ஸ்துதியினை கூறி வழிபாடு செய்யுங்கள். அதன் பின்பாக நம் முருகப்பெருமானிடம் சென்று அவரிடம் தங்கள் குறைகளை சமர்ப்பணம் செய்யுங்கள். செவ்வாயின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட வேண்டுமென்றால் கந்தனின் காலடி பற்றுதல் மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஆதலால் கந்தனிடம் தங்கள் கவலைகள் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் நாம் வேலேந்திய வேலவன் நம் வினைகள் அனைத்தையும் தீர்ப்பான். வினை தீர்வதற்கு நற்கதி ஒன்று அவன் நல்குவான். முருகப்பெருமானை துதிக்கும் விதமாக ஓம் ஆறுமுகா போற்றி போற்றி. ஆறிரு தந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கும் வாழ்க, மாரிலன் வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத் என்ற இந்த ஸ்துதியினை கூறி நம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அவன் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக அமையும். ஆம், முருகா என்றாலே ஓடி வந்து நம் கண்முன் நிற்பவன் அவன். அவனை என்றும் மறவாது நினைவில் நிறுத்தி அவனிடம் தங்கள் இன்னல்கள் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்யுங்கள். தாங்கள் எதிர்பாராத நேரத்தில் நிச்சயம் அவன் அருள் அனைவருக்கும் அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.